Pasumpon Muthuramalinga Thevar அவர்கள் சிறந்த அரசியல் தலைவர், சிறந்த ஆன்மீகவாதி என்பதை தாண்டி சிறந்த பேச்சாளரும் கூட. உலகம் நிகழ்கின்ற எல்லா துறைகளை பற்றியும் அவர் பேசியிருக்கிறார். அரசியல், ஆன்மீகம், விஞ்ஞானம், மெய்ஞானம், ஜாதகம், இயற்கை, செயற்கை, திராவிடம், ஆரியம், Tamil என அவர் பேசாத விஷயமே கிடையாது. அவ்வாறு மனிதனுடைய தோற்றத்தை பற்றியும் பேசியிருக்கிறார். அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற பழமொழி உண்டு. அதே அர்த்தத்தில் மனிதன் முகத்தை வைத்து ஒருத்தனை எடை போடக்கூடாது, அவன் உள்ளத்தை வைத்து எடை போட வேண்டும் என்பதையும் ஒரு மேடையில் அவர் பொன்மொழியாகவே பேசியிருக்கிறார். அவ்வாறு பசும்பொன் தேவர் அவர்கள் மனித உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது என்பதற்கு என்ன பேசியிருக்கிறார் என்பதையும் காணலாம். முகத்தில் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதே ஆனந்தம் என்று குறித்தார்கள். முகத்தில் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதே ஆனந்தம் என்று குறித்தார்கள். முகத்தில் கண்டுகொண்டு புறத்தோற்றமாக பார்க்கின்ற நபர்கள் அகத்தோற்றமாக இருக்கின்ற ஒன்றை காண சக்தியற்று காணுவதற்கு பிரயத்தனமும் செய்யாது, பிரயத்தனம் செய்கின்றவனையும் வீணாக பிரயத்தனம் செய்கின்றவன் என்று இகழ்ந்து நல்ல காரியங்கள் அத்தனையும் அவைகளெல்லாம் கையாளுவதற்கு அனுபவத்திற்கு வராதவை, வர முடியாதவை, வர வேண்டாதவை என்று மூன்றாக பலகீனத்திற்காக பிரித்து பேசி விடுகிறார்கள் என்று அதற்கான விளக்கமும் பேசியுள்ளார். அதாவது உருவத்தை பார்த்து ஆயிரம் எடைகள் போட்டு தவறாக அவனை அவர்களாவே நினைத்து கொண்டு தவறான விஷயங்களை புகுத்தி கொண்டு தவறாகவே சித்தரித்து விட்டு விடுகிறார்கள். அவன் மனதிற்குள் அவன் யோக்கியன், நல்லவன், நேர்மையானவன், நெறியானவன், அறிவாளி என்பதை அவன் உள்ளத்தின் மனநிலை என்ன என்று உணராமல் உருவத்தையும் முகத்தையும் பார்த்து எடை போடும் மனிதர்கள் இருக்கிற போது நல்ல காரியங்கள் இங்கு நடப்பதில்லை, நல்ல மனிதர்கள் இங்கு மதிக்கப்படுவதில்லை. நடந்து முடிந்தவையும் அவ்வாறு தான் இருக்கிறது, நடப்பதும் அவ்வாறு தான் இருக்கிறது, நடக்கப் போவதும் அவ்வாறு தான் இருக்கிறது. அதற்கு காரணம் சில மூடர்களின் இந்த முகம் பார்த்து பேசும் புத்தியும் உருவம் பார்த்து எடை போடும் புத்தியும் தான் என்று Muthuramalinga Thevar சொல்லியிருக்கின்றார். அதுதான் அந்த முகத்தில் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் Thiruvalluvar Thirukkural மூலமா சொன்னதை தேவர் அவர்கள் விளக்கமா சொல்லியிருக்கிறார். முகத்தில் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதை ஆனந்தம்.
இதைத்தான் அவர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். இவ்வாறு அவர் பேசாத விஷயங்களே இல்லை. இலக்கியம் தெரியும், இதிகாசம் தெரியும், புராணம் தெரியும், வரலாறு தெரியும். இப்போது கூட Thirukkural ஐ சுட்டிக்காட்டி தான் அவர் பேசியிருக்கிறார். இவ்வாறு பல வல்லமை வாய்ந்த தலைவராக விளங்கியவர் தான் தேவர் அவர்கள். தொடர்ந்து நமது சேனலில் அவருடைய பேச்சுக்கள், வாழ்வியல் நடந்த சம்பவங்கள்லாம் பதிவிட்டு வருகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.